உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றொரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு இருதார யோகம் அப்படின்ற தலைப்பில் நம்ம இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை இங்கே ஆய்வு செய்ய இருக்கிறோம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். இருபத்தி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு மதுரையில் பிறந்தவர் இந்த ஜாதகர். இந்த ஜாதகர் ஒரு ஐந்து வருடத்திற்கு முன்னாடி வந்து ஜாதகம் பார்த்தவர். அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ராகு தசை போயிட்டு இருந்தது. அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம அன்னைக்கு சொன்னது, இப்போ இருக்கிற காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, அடுத்து வந்துட்டு உங்களுக்கு புதன் புத்தி இப்போது ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. அந்த புதன் புத்தி வந்துட்டு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. அந்த காலகட்டத்தில் உங்கள் மனைவிக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போகும், கேன்சர் கூட வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வழிகாட்டுதல் செஞ்சுருந்தோம். ராகு திசையில் புதன் புத்தி ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லியிருந்தோம். பட் அதே காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி கேன்சர் வந்து இப்போது அவங்க மனைவி இப்போது இன்றைக்கி இல்லை. அதற்குண்டான என்ன அமைப்பு ஜாதகத்தில் இருந்து நம்ம ஏன் அப்படி அவருக்கு சொன்னோம், அதற்குண்டான மூல நூல் சொல்லுகின்ற பாடல் என்ன அப்படின்றதான் நம்ம இன்றைக்கி இந்த ஜாதகத்தில் பார்க்க இருக்கிறோம். நிறைய முக்கிய விதிகள் நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இப்போ ஜாதக ஆய்வுக்குள்ளே போவோம். ஆண் ஜாதகம் இருபத்தி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு மதுரையில் பிறந்தவர் இந்த ஜாதகர். ஜாதகர் தனுசு லக்னம், லக்னத்தில் செவ்வாய் பகவான், மூன்றாம் இடத்தில் குரு பகவான், நான்காம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் சந்திரன், பத்தாம் இடத்தில் புதன் சூரியன் கேது, பதினோராம் இடத்தில் சுக்கிரன், பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்க அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். ஜாதகர் பிறக்கும் பொழுது சுக்கிர திசை ஐந்து வருடம் பதினான்கு நாட்கள் இருக்க அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. நடப்பு திசை ராகு திசை. புதன் புத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முடிஞ்சிருச்சு. சம்பவம் நடந்தது அந்த புதன் புத்தியில் தான். ஓகே, இப்போது இதுக்குண்டான மூல நூல் பார்த்தோம் அப்படின்னா ஜோதிட உயிர் கும்மியிலிருந்து ஒரு பாடல். அந்த பாடல் இனிய வேல் இனிய வேலுச்சம் பாவரும் மெய்த ஈராரிற் சேய் வெள்ளி பாராதிருந்தால் இனிமை தரும் கனியின் மொழி வனிதைதனை முன்னமே இழந்து இருதாரத்தை பற்றுவானாமே அப்படின்றது அந்த பாடல்.
இன்னொரு தடவை சொல்கிறேங்க. இனியவே ஏழு நுச்சம் பாவரும் மெய்த வீராரிர் சேய் வெள்ளி பாராதிருந்தால் இனிமை தரும் கனியின் மொழி வனிதை தனை முன்னமே இழந்து இருதாரத்தை பற்றுவானாமே அப்படின்றது இந்த பாடல். இதோடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் அதிபதி உச்சம் பெற்று பனிரெண்டாம் இடத்தில் பாவர் நின்று அந்த பாவரை செவ்வாயோ சுக்கிரனும் பார்க்காது போனால் அந்த கனிமொழி பேசுகின்ற மனைவி இறந்து அவர்கள் மறுதாரம் இருதாரம் அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய சாராம்சம். இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், ஏழாம் அதிபதி புதன் இங்கே உச்சமாக இருக்கிறார். ஆனால் லக்னத்தின் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அந்த சனி பகவானை செவ்வாயும் சுக்கிரனும் பார்க்கவில்லை, பார்க்க முடியாது. இப்படி இருந்தால் பாடல் சொல்லிய பலன் நடக்கும். ஏழாம் அதிபதி திசையோ அல்ல பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிற பாவருடைய திசையோ அல்லது செவ்வாய் திசையோ சுக்கிரன் திசையோ புத்தியோ நடக்கும் காலத்தில் அந்த பாதிப்பை இங்கே சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ராகு திசையில் புதன் புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த புதன் புத்தியில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொன்னோம். ஆனால் அந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இப்போ பொதுவாக இங்கே ஒரு கேள்வி நமக்கு வரணும். இப்போ ராகு திசையில் புதன் புத்தி தானே நடந்துகிட்டு இருக்கு, ராகு தானே தசாநாதன், தசாநாதனை மீறி புதன் எப்படி, அதாவது புத்திநாதன் எப்படி செயல்படுவார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ராகு பகவான் நின்ன சாரம் பார்த்தீங்கன்னா புதனோட சாரம் தான். அப்போ புதன் செய்ய வேலையை தான், புதன் செய்ய வேண்டிய வேலையை தான் ராகு பகவான் இங்கே செய்ய இருக்கிறார் அப்படின்றது ஒரு விதி. இன்னொரு விதி பார்த்தீங்கன்னா பொதுவாக ஏழாம் இடத்திற்கு பத்தாம் இடத்துல நின்று ராகு தசை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஏழாம் இடத்திற்கு கர்மஸ்தானமாகிய லக்னத்தின் நாலாம் இடத்துல நின்று அந்த ராகு பகவான் தசை நடத்தி கொண்டு இருக்கிறார். இப்படி இருந்தாலும் அவங்களுக்கு அந்த கர்மத்தை கொடுப்பதற்கு அந்த ராகு பகவானுக்கு அதிகாரம் உண்டு. அதே மாதிரி தசாநாதனுக்கு சாரம் தந்த புத பகவான் லக்னத்திற்கு பாதகாதிபதியாக இருக்கிறாரு. மேலும் ராகு நிற்கிற வீட்டுக்கு அவரும் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ நிச்சயமாக இங்கே பாதகத்தை செய்ய இருக்கிறார். சரி, இவருக்கு புத்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழாம் அதிபதி புத்தி தான், அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் நிற்கிற சாரம் பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி ஆகிய சந்திரனோட சாரத்தில் நிற்கிறாரு. மேலும் அந்த புதனுக்கு சாரம் கொடுத்த சந்திர பகவான் புதனுக்கு எட்டாம் இடத்துல போய் நிற்கிறார். அதாவது தசாநாதனுக்கு சாரம் தந்தவர் தசாநாதனுக்கு பாதகத்தில் இருக்கிறாரு. மற்றும் தசாநாதன் ஏழாம் இடத்திற்கு பத்தாம் இடத்துல இருந்து திசை நடத்துகிறாரு. புத்திநாதனுக்கு சாரம் கொடுத்தவர் புத்திநாதனுக்கு எட்டில் இருக்கிறார். இப்படி இருந்து அந்த தசாபுத்தி நடக்கிறதால இவருக்கு ரொம்பவுமே அங்கே கவனமாக இருக்கணும்.
இரண்டுமே வந்துட்டு ஆயுள் குற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம இவருக்கு சொல்லியிருந்தோம். அதனால் பாடல் கூறியபடி கிரக நிலையம் இருந்து தசாபுத்தியும் இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ அவங்க இறந்த டேட் பார்த்திங்கன்னா பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு இவங்க அந்த இறந்துருக்கிறாங்க. நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விதி பார்த்தீங்கன்னா, இப்போ லக்னத்திற்கு நாலாம் இடத்துல ராகு நின்று தசை நடத்துகிறாரு, ஏழாம் இடத்துக்கு பத்தில் நின்று தசை நடத்துகிறாரு. அதே இடத்துக்கு கோச்சாரத்தில் அதே ராகு பகவான் வரும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். தசாநாதன் பிறப்பிலேயே ஏழாம் இடத்துக்கு பத்தில் இருக்கிறாரு. கோச்சாரத்திலையும் அதே ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல வரும் சமயத்தில் மிக்க மிக்க கவனமாக இருக்க வேண்டும். இந்த இவங்க இறந்த டேட் பார்த்தீங்க, இவங்க மனைவி இறந்த டேட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இவருக்கு ராகு திசை, புதன் புத்தி, சனி அந்தரத்தில், ராகு சூட்சமத்தில், சுக்கிரனோட பிராணனில் உங்களுக்கு மரணம் சம்பவிச்சிருக்கு. இப்போ இதில் சம்பந்தப்படுற ராகு, புதன், சுக்கிரன், சனி இது எல்லாமே எங்கே இருக்கிறாங்க கோச்சாரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதே மீன வீட்டில் ராகு இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு, சுக்கிரனும் அங்கே தான் இருக்கிறாரு. இந்த மூணு பேருமே பார்த்திங்கன்னா சனியோட சாரத்தில் இருக்கிறாங்க. இப்போ தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமம், பிராணன் எல்லாத்துக்கும் உடைய கிரகங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வந்துருச்சு. அப்போ அந்த சம்பவம் அங்கே நிறைவேறி நடந்திருக்கு. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, தசாநாதனுடைய கோச்சார நிலையையும் நம்ம கரெக்டாக நீங்கள் அந்த கிரகத்துக்கு பின்னாடியே ஓடினாதான் நமக்கு எப்பேற்பட்ட பலனை அவங்க கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் பலன் எடுக்கிறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் சில விதிகள் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நம்ம நிறைய இடத்துல சொல்கிறது தான், குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது, அதில் ஒருத்தர் வக்ரமாக இருக்கிறதும் குற்றம்தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஜாதகத்தில் அந்த குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இல்லை, ஆனால் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்து அதில் ஒருத்தர் வக்ரமாக இருக்கிறாங்க. குரு சுக்கிரனை சொல்லும் பொழுது நம்ம காரக கிரகத்தை பற்றி பேசுகிறோம். இங்கே பாவம் அப்படின்னு வரும்பொழுது லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்து அதில் ஒருவர் வக்ரம் பெற்றாலும் அங்கே பாதிப்பு திருமண வாழ்க்கையில் ஏற்படுகிறது. அதே போல் ராகு கேது மையப்புள்ளியில் செவ்வாய் இருந்தாலும் மங்கள வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. அதே மாதிரி இங்கே சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா களத்திரக்காரகனாகிய சுக்கிரன் பாவகர்த்தாரியில் இருக்கிறார். சுக்கிரன் இருக்கிற வீட்டுக்கு இருபுறமும் சனியும் கேதுவும் அங்கே இருக்கிறாங்க. இப்படி இருந்தாலும் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை, மனைவிக்கு உடல்நல பாதிப்புகள், மனைவியை இழக்கிற சுச்சுவேஷன்ஸ் இதெல்லாமே வந்துடும். இன்னொரு முக்கிய விதி பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி விட பதினோராம் அதிபதி பலமாக இருந்துட்டார் அப்படின்னா அவங்களுக்கு இருதார யோகம் அமைந்து விடுகிறது. இப்போ இங்கே கேள்வி வரும், சார் இங்கே ஏழாம் அதிபதி உச்சமாக இருக்கிறாரு, பதினோராம் அதிபதி ஆட்சியாக தானே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது ராசியில் ஏழாம் அதிபதி உச்சமாக இருக்கிறாரு, நவாம்சத்தில் ஆட்சியாக இருக்கிறாரு. அதுவே ராசியில் பதினோராம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறாரு, நவாம்சத்தில் அவர் உச்சமாக இருக்கிறார். நவாம்சத்தில் ஏழாம் அதிபதி ஆட்சி, நவாம்சத்தில் பதினோராம் அதிபதி உச்சம். அப்போது இங்கே ஏழாம் அதிபதியை விட பதினோராம் அதிபதி தான் உச்சமாக இருக்கிறார். அதனால் ஜாதகருக்கு இருதாரம் அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்களோட மனைவி வந்துட்டு கேன்சரில் இறந்தாங்க. அதுவும் பிரெஸ்ட் கேன்சரில் அவங்க இறந்தாங்க. அதுக்கு என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒன்று ஆறு செவ்வாய் கேது இந்த தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கேன்சருக்கு உண்டான பாதிப்புகள் ஏற்படுவதற்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இங்கே எங்கே சார் அப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஏழாம் இடத்த லக்னமாக போட்டிங்க அப்படின்னா லக்னாதிபதி புதன், ஆறாம் அதிபதி செவ்வாய். இங்கே செவ்வாய்க்கு புதனுக்கும் டைரெக்டாக சம்மந்தம் இல்லை. ஆனால் லக்னாதிபதியோட கூட இருக்கிறவங்க பார்க்கும் பொழுது அதில் கேது பகவான் செவ்வாயோட சாரத்தில் இருக்கிறார். ஆறாம் அதிபதியே செவ்வாயாக வந்து அவரோட சாரத்தில் கேது பகவான் இருந்து லக்னாதிபதியோட கூட சேர்ந்துட்டார். அது கூட சூரியன் இருக்கிறார். சூரியன் வந்துட்டது மூணாம் அதிபதி, அதாவது ஏழாம் இடத்திற்கு மூணு. மூணு அப்படின்னாலே பொதுவாக வளர்ச்சி, மாற்றம் அப்படின்னு சொல்கிறது. இந்த சேர்க்கை வந்துட்டு ஏழாம் இடத்திற்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்பு பகுதியை குறிக்குது. அது மேலும் காலபுருஷனுக்கு ஆறாம் ஆறாம் வீடாகவும் இருக்கிறதால அந்த நோயோட தாக்கம் அவங்களுக்கு ஏற்பட்டது அப்படின்றது நடைமுறையில் நம்ம பார்த்தது. இப்போ இவருக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் ஒரு உங்களுக்கு திருமண வாழ்க்கை இருக்குது. அதுவும் வந்துட்டு ராகு திசையில் சுக்கிரன் புத்தி வரும் பொழுது உங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை ஏற்படும் அப்படின்னு அவருக்கு சொல்லியிருக்கு. ஆக இந்த ஜாதக ஆய்வு பகுதியிலும் உங்களுக்கு நிறைய சூட்சம விதிகள் கிடைத்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். தொடர்ந்து இதுபோல் நம்ம நிறைய ஜாதக ஆய்வு பகுதிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக இங்கே பார்த்தது தசாபுத்தியை நம்ம பேசும் பொழுது கோச்சாரத்தையும் அனுசரித்து நம்ம இன்னும் பலன்கள் எடுத்தோம்னா மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விதியை நம்ம இங்கே பார்த்துருக்குறோம். இதுபோல் மற்றும் ஒரு நல்ல ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.